Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் தையல் மிஷின் வச்சுருந்தாலோ இல்லை நீங்கள் டைலராக இருந்தாலோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம தையல் மிஷின் வச்சுருக்கும் போது நிறைய நூல்கண்டு வந்து வாங்கி வச்சுருப்போம். அந்த நூல்கண்டை வந்து எப்படி தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சாலுமே அது வந்து கலைஞ்சி கலைஞ்சி போய் அப்படியே ஒன்றோட ஒன்று பின்னி பின்னி சிக்காகி சிக்காகிருங்க. அந்த சிக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய நூல் வந்து நமக்கு வேஸ்ட்டாக போகும். அந்த மாதிரி வேஸ்ட் ஆகாமல் நம்ம சூப்பராக வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது இந்த நூல்கண்டெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஜென்மத்துக்கும் நீங்கள் வைக்கிற நூல்கண்டு வந்து கலையவே கலையாதீங்க, பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற பாபின்ஸ், அதுக்கப்புறம் பட்டன்ஸ், இதெல்லாம் வந்து இதெல்லாம் கூட வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ், டைலரிங் டிப்ஸ்லாம் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நூல்கண்டு வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி வந்து tailoring tips வீடியோ வந்து நான் ஒன்று போட்டிருக்கேன். அதுலேயுமே வந்து நூல்கண்டுலாம் வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது கலையாமல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கணும்னா அதோட லிங்கே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் எண்டு கார்ட்லேயும் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த நூல்கண்டெல்லாம் வந்து நம்ம தனித்தனியாக வந்து இந்த மாதிரி சிக்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு தனித்தனியாக சுற்றி வச்சுக்குவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ நூல் இருந்தாலுமே வந்து நம்ம துணி நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு துணி தைக்கும்போது அந்த கலருக்கு உள்ள நூல் மட்டும் நம்மக்கிட்ட வந்து இருக்காதுங்க. அது அதுக்கு வந்து நம்ம மறுபடியும் வந்து அந்த கலர் வந்து வாங்குற மாதிரி இருக்கும் நூல்கண்டு. இப்படியே தாங்க நிறைய நூல்கண்டு வந்து நம்மக்கிட்ட வந்து சேர்ந்து போயிடும். அதே போல் தான் என்கிட்டயும் வந்து இவ்வளோ நூல்கண்டு வந்து சேர்ந்துருக்கு. இப்போ இதை வந்து நான் தனித்தனியாக சிக்கெல்லாம் எடுத்துகிட்டு ஒன்று ஒன்றா வந்து இது மாதிரி வந்து தனித்தனியாக சுற்றி வச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா நூல்கண்லேயும் வந்து சிக்கெல்லாம் வந்து எடுத்துட்டேங்க. எனக்கு இவ்வளோ நூல் வந்து சிக்காகியிருக்கு பாருங்கள். இவ்வளோ நூல் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகியிருக்கு. இப்போ வந்து இதை வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த நூல்கண்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு துணிப்பை மட்டும்தாங்க. இந்த மாதிரி துணிப்பை நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து வச்சுருப்போம். இந்த பை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் இந்த நூல்கண்டை எப்படி வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிக்கலாங்க. அதாவது நீல வாக்கில் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டு வச்சுக்கோங்க. இதை நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க் பண்ணினதுலேருந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் கேப் விட்டு மறுபடியும் வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இந்த நூல்கண்டை வச்சு மார்க் பண்ணதுலேருந்து ஒரு இன்ச் கேப் விட்டு மறுபடியும் வந்து நீல வாக்கில் அப்படியே மார்க் பண்ணி கோடு போட்டுக்கலாம். இப்போ அடுத்து மறுபடியும் வந்து நம்ம அந்த நூல்கண்டை வச்சு அந்த சைஸ்க்கு வந்து மார்க் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நூல்கண்டை வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நூல்கண்டு மார்க் பண்ண முடிகிற இடத்துலேருந்து ஒரு இன்ச் அளவுக்கு கேப் விட்டு மறுபடியும் வந்து மார்க் பண்ணிக்கணுங்க. இப்போ நான் மறுபடியும் வந்து நூல்கண்டை வச்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ அதுலேருந்து மறுபடியும் ஒரு இன்ச் அளவுக்கு கேப் விட்டு மார்க் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கணுங்க. இதே போல் ஃபுல்லாக நம்ம அந்த க துணிப்பை ஃபுல்லாகவுமே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நூல்கண்டில் வந்து முக்கால் பாகம் வந்து வச்சு மறுபடியும் வந்து மார்க் பண்ணிக்கணுங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக வந்து வச்சு மார்க் பண்ணணும். இப்போ அதில் வந்து முக்கால் பாகம் அளவுக்கு மட்டும் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்ததாக வந்து ஃபுல் பாகம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ண பாருங்கள். அதை அதை வந்து நம்ம அப்படியே வந்து நீட்டமாக கோடு போட்டு விட்டுட்டு நம்ம அந்த முக்கால் பாகம் வச்சுருந்தோம் பாருங்கள், அது வரைக்குமே வந்து நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோங்க. ஃபுல்லாக வந்து மார்க் பண்ண வேண்டாம். அதுக்காக தான் வந்து நான் முக்கால் பாகம் வந்து ரெண்டாவது வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ஃபஸ்ட்டே நீங்கள் வைக்கும்போது முக்கால் பாகம் வச்சு மார்க் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வச்சா வந்து உங்களுக்கு அளவு வந்து சரியாக வராதுங்க. ஏன்னா நான் கட் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ தான் வந்து கரெக்டாக புரியும். இப்போ இதே போல் நான் முக்கால் பாகம் வந்து வச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது கட் பண்ணிக்கலாங்க. நம்ம ரெண்டாவது வந்து அந்த நூலோட முக்கால் பாகம் அளவு வச்சு மார்க் பண்ண பாருங்கள், அதை வந்து நம்ம கட் பண்ணுங்க. அதுக்கு வந்து துணிப்பையை வந்து மேலே உள்ள துணிப்பையை மட்டும் பிடிச்சிட்டு இது மாதிரி ஹோல் போட்டுட்டு கட் பண்ணிங்கன்னா கத்திரிக்கோலால் கட் ஆகிருங்க. ரெண்டு பையும் வந்து கட் பண்ணிடக்கூடாது, மேலே உள்ள ஒரே ஒரு பையை மட்டும்தான் கட் பண்ணணும். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து கட் பண்ணியாச்சுங்க. இப்போ அடுத்தது வந்து எப்படி கட் பண்ணணும்னா நம்ம ஃபுல்லாக வந்து அளவெடுத்தோம் பாருங்கள், நூல்கண்டை வச்சு அதையுமே விட்டுறணும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒரு இன்ச்சு வந்து ஃபஸ்ட்டு விட்டோம் பாருங்கள், அதையுமே விட்டுறணுங்க. அந்த இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாங்க. அதே போல் மேலே உள்ள துணியை மட்டும் இது மாதிரி பிடிச்சிட்டு ஹோல் போட்டு கட் பண்ணிங்கன்னா கட் பண்ணிடலாம். மொத்தம் வந்து நம்மளுக்கு கேப் வந்து ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சு வந்து இருக்குங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கும். நீங்கள் இப்படி கூட வந்து கணக்கு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். அந்த மாதிரி வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தான் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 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 நூல்கண்டை ஃபுல்லாக அளவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் மறுபடியும் முக்கால் இன்ச்சு வச்சு வெட்டினேன். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் மெஷர்மெண்ட் வந்து எனக்கு புரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன பாருங்கள், கீழே வந்து முக்கால் இன்ச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டே கால் இன்ச்சு கேப்பில் விட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாக லாஸ்ட்டில் வந்து முடிகிற பை க கைப்பிடி பக்கம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு ரெண்டு பக்கமும் வந்து ஃபுல்லாக மார்க் போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம ரெண்டு பக்கமும் தையல் போட போகிறோம். இது எதுக்காகணும் நான் கடைசியாக வந்து சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம வெட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம தையல் போட்டுக்க போகிறோம். தையல் போடுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த முக்கால் இன்ச்சு வந்து வெட்டியிருக்கோம் பாருங்கள், அதுக்குள்ளே வந்து தையல் போடக்கூடாது. அதோட ஓரங்களில் வந்து அந்த மேலே உள்ள ஓரங்களில் மட்டும் தையல் போட்டுக்கணும். இந்த மாதிரி தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதோட மே மேலே கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதோட ஓரங்களில் வந்து தையல் போட்டுக்கணுங்க. இது வந்து தைக்கிறது வந்து ரொம்பவே ஈஸி தாங்க. உங்களுக்கு வீடியோவில் எப்படி எனக்கு வந்து சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இந்த மாதிரி வந்து தையல் போட்டுக்கணும்.
நான் தையல் போட்டுட்டு வந்துட்டே உங்கள்கிட்ட காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். இப்போ பாருங்கள், நான் தையல் போட்டுட்டு வந்துட்டேங்க. இப்போ நான் எப்படி போட்டிருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இருக்கும் கீழே, அதுக்கப்புறம் மேலே வந்து இந்த மாதிரி, அதாவது நம்மளுக்கு முக்கால் இன்ச் முக்கால் இன்ச் கேப்புக்கு வந்து நான் தையல் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இருக்கும். மொத்தம் வந்து நாலு பாக்கெட் மாதிரி எனக்கு எனக்கு கிடச்சிருக்கு. மேலே ரெண்டு தையல் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து நீல வாக்கில் போட்டு விட்டுட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நூல்கண்டை வந்து இந்த மாதிரி, அதாவது ஆப்போசிட் சைடு வச்சு இந்த மாதிரி நீல வாக்கில் மறுபடியும் வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து தையல் போட்டுக்க போகிறோம். இதே மாதிரி ஃபுல்லாக வந்து அந்த நூல்கண்டை வந்து அளவு வச்சு வச்சு இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நீல வாக்கில் ஃபுல்லாக தையல் போட்டுக்கோங்க. அதாவது நம்ம மேலே வந்து ரெண்டு தையல் வந்து போட்டிருந்தோம் பாருங்கள், அதை மட்டும் அதோட மட்டும் போட்டுக்கோங்க, அதோட சேர்த்து வந்து போட்டுறாதீங்க. இப்போ இந்த மாதிரி இதோட மட்டும் நிறுத்திக்கோங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்தோட மட்டும் அப்படி நிறுத்திக்கோங்க. அந்த பக்கம் வந்து தையல் போட வேண்டாம். நம்ம ஆல்ரெடி வந்து அதில் ரெண்டு தையல் போட்டிருக்கோம், அது வந்து அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி மட்டும் தையல் போட்டுக்கோங்க. இப்போ நான் தையல் போட்டுட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தையல் போட்டு முடிச்சிட்டேங்க. இப்போ சின்ன சின்ன பாக்கெட் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கும். இப்போ நம்ம நூல்கண்டை வந்து இந்த மாதிரி வந்து அந்த பாக்கெட்டில் வந்து சொருகி விட்டுக்கலாங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எப்படி வந்து சொருகி விடுறேன்ட்டு. இந்த மாதிரி பாக்கெட் பாக்கெட்டாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம அந்த நூல்கண்டை வந்து சொருகிக்கலாம். ஒரு பாக்கெட்டில் வந்து எப்படி வந்து ஒரு மூணு இல்லைன்னா நாலு நூல்கண்டு வந்து சொருகி விட்டுக்கலாங்க. அதாவது நூல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா நாலு நூல்கண்டு வந்து சொருகி விடலாம். இல்லை ஃபுல்லாக வந்து நூல் இருந்துச்சுன்னா மூணு வந்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பாக்கெட்லேயும் வந்து நம்ம அப்படியே வந்து நூல்கண்டை வந்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. இது மாதிரி எவ்வளோ வந்து நூல் இருந்தாலும் உங்ககிட்ட இந்த மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணும்போது எப்போவுமே வந்து களையவே களையாதுங்க. பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும். நம்ம வந்து அந்த நூலோட முக்கால் பங்கு வந்து கட் பண்ணிவிட்டு தைச்சதுனால நம்ம அந்த நூலோட கலரும் வந்து நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு பார்த்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு வசதியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் என்கிட்ட உள்ள எல்லா நூலையும் வந்து இந்த மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு எடுத்துகிட்டு வைக்கிறதுக்கு நல்லா வந்து ஈஸியாக இருக்கும். இன்னுமே எனக்கு மேலே பாக்கெட்லாம் வந்து காலியாக இருக்குது பாருங்கள். ஆனால் என்கிட்ட நூல்கண்டை வந்து அவ்வளோதாங்க. இருந்த நூல்கண்டு எல்லாத்தையுமே வந்து நான் ஆர்கனைஸ் வந்து பண்ணிட்டேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து ரெண்டு தையல் நீல வாக்கில் போட்டோம் பாருங்கள். அதில் வந்து என்ன பண்ணணும்னா அதோட ஓரங்களில் வந்து நம்ம கத்திரிக்கோல் வச்சு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி ரெண்டு ஓரங்களையும் வந்து கட் பண்ணி விட்டால் இந்த மாதிரி ஒரு பாக்கெட் மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன வந்து வைக்க போகிறோம்னா கட்டப்பை குச்சி தாங்க வைக்க போகிறோம். ஏன்னா நம்ம இதை அப்படியே வந்து நம்ம ஆணியில் வந்து மாட்டி விட்டு மாட்டி விட்டுக்கலாம். இருந்தாலுமே வந்து நல்லா இன்னும் வந்து ஸ்டிப்பாக இருக்கிறதுக்காக நம்ம அந்த கட்டப்பை குச்சியை இந்த மாதிரி வந்து சொருகி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆணியில் மாட்டும் போது அந்த துணிப்பை வந்து மடங்காமல் இருக்குங்க.
நம்ம நார்மலாக வந்து வைக்கும் போதே நல்லா வந்து ஸ்டிப்பாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம துணிப்பை அப்படிங்கிறதுனால. இருந்தாலுமே வந்து இந்த மாதிரி கட்டப்பை குச்சி வந்து சொருகி விட்டுட்டு வைக்கும் போது இன்னுமே வந்து நல்லா ஸ்டிப்பாக இருக்குங்க. இப்போ அடுத்து நம்ம யூஸ் பண்ணுற பாபின்ஸ்லாம் வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாபின்ஸுமே வந்து நம்ம அப்படியே வந்து போட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு பாபினில் உள்ள நூல் வந்து இன்னொரு பாபினில் வந்து அப்படியே வந்து சிக்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு டப்பா வந்து எடுத்திருக்காங்க. இது என்ன டப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குல்கோவிட்டான்னு வந்து மிட்டாய் விற்கும் பாருங்கள், சூட மிட்டாய் மாதிரி இருக்கும். அது வந்து இதில் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம பசங்க வந்து சாப்பிட்டுட்டு இந்த டப்பா வந்து தூக்கி போட்டுருவாங்க. இந்த டப்பா வந்து நம்ம பாபினை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக வச்சுக்கலாங்க. இது உள்ளே வந்து ஒரு நாலு பாபின் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். இந்த டப்பாவை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம ஆர்கனைஸ் பண்ண போனது பார்த்திங்கன்னா பட்டன்ஸ் தாங்க. பட்டன்ஸ் வந்து நிறைய கலரில் வந்து வச்சுருப்போம். அது வந்து நம்ம தைக்கும் போது நம்மளுக்கு எந்த கலர் வேணுமோ அதை வந்து நம்ம அப்படியே வந்து தேடிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒவ்வொரு கலர் பட்டனையும் வந்து இது போல் வந்து ஊக்கில் வந்து ஒவ்வொரு கலர்லேயும் வந்து மாட்டி விட்டுருங்க. அதாவது ஒரு ஊக்கில் வந்து எப்படியும் ஒரு ஆறு ஏழு பட்டன்ஸ் வந்து மாட்டி விடலாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊக்குலேயும் ஒவ்வொரு கலர் வந்து நம்ம மாட்டி விட்டு வைக்கும்போது நமக்கு எந்த கலர் வேணுமோ அந்த ஊக்கை மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. தேடணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுட்டு இதை வந்து ஒரு டப்பாவில் வந்து போட்டு ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்க்குறதுக்கு வந்து நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ அடுத்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதுவுமே வந்து நம்ம பசங்க வந்து டிப் பென்சில் வந்து யூஸ் பண்ணுறப்ப இதில் வந்து டிப் வந்து வச்சு வாங்கியிருப்பாங்கங்க. இந்த இதில் தான் டிப் வச்சு கொடுப்பாங்க. இதுலேருந்து வந்து டிப் வந்து போட்டுட்டு தான் பென்சிலில் வந்து எழுத முடியும். இந்த மாதிரி பாக்ஸ் வந்து நிறைய நம்ம பசங்கள்கிட்ட வந்து இருக்கும். ஏன்னா டிப் தீர்ந்த பிறகு மறுபடியும் மறுபடியும் வாங்குறதுனால இந்த மாதிரி பாக்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துருங்க. இந்த பாக்ஸை வந்து நம்ம வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடாமல் இதில் வந்து நம்ம அந்த ஊசிலாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். நான் வந்து இதில் ஊசிலாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதே போல் நம்ம சாதாரணமாக தைக்கிற ஊசி மட்டும் இல்லாமல் மிஷின் ஊசியை கூட நம்ம இதில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். கீழே வந்து எங்கேயும் வந்து மிஸ் ஆகாமல் இருக்கும் விழுந்து. இந்த மாதிரி பாக்ஸ் வந்து உங்ககிட்டே இருந்தால் வேஸ்ட்டாக வந்து வச்சுருக்காமல் ஊசி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக வச்சுக்கோங்க. இப்போது அடுத்து நம்ம யூஸ் பண்ணுற கொக்கிலாம் இருக்குது பாருங்கள். அந்த கொக்கிலாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து இந்த மாதிரி டூத் பிக் டப்பா இருக்குது பாருங்கள். அது வந்து தீ டூத் பிக் வந்து தீர்ந்து போச்சுன்னா அந்த டப்பா வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அதில் வந்து நம்ம இந்த கொக்கிலாம் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. நம்ம கொக்கிலாம் வந்து எங்கேயும் வந்து மிஸ் ஆகாமல் இருக்கும். நமக்கு தேவைப்படுறப்ப இந்த டப்பாவை மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டப்பாவை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து லாஸ்ட்டாக நம்ம அளவெடுக்கிற டேப்பை வந்து இப்படியே வந்து நம்ம அளவெடுத்துட்டு போடக்கூடாதுங்க. அப்படி போட்டால் அப்படியே வந்து சிக்காகி கட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்கள் அளவெடுத்து முடித்த பிறகு கொஞ்சம் வந்து அலுப்பு பார்க்காம இதை வந்து சுற்றிட்டு ஒரு ரப்பர் பேண்டை வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா எப்போவுமே வந்து கலையாமல் இருக்குங்க. நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டைலரிங்க்கு யூஸ் பண்ணுற சின்ன சின்ன ஊசி இருக்கும் பாருங்கள். அதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா டைட்டாக இருக்கிற பாக்ஸை பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி ஜாமான் வளர்க்குற ஸ்பாஞ்ச் இருக்குது பாருங்கள். அதை வந்து அந்த டப்பா சைஸ்க்கு வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து உள்ளே வச்சு இந்த ஸ்பாஞ்சில் வந்து நம்ம அந்த ஊசியெல்லாம் வந்து குத்தி வச்சுக்கலாங்க. இப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஊசி வந்து எங்கேயுமே வந்து மிஸ் ஆகாமல் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் வந்து மிஸ் ஆகி கீழே விழுந்தால் கூட நம்ம நம்மளோட கால்லையோ குழந்தைங்க கால் கையிலையோ வந்து குத்துறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து நீட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக்கை வந்து நான் சுவரில் வந்து ஒரு ஹூக்கில் வந்து மாட்டி விட்டுட்டேங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இது மேலே வந்து எனக்கு அந்த கொஞ்சம் பாக்கெட்லாம் எம்டியாக இருந்துச்சு பாருங்கள். அதில் வந்து நான் இது மாதிரி டேப்பும் அதுக்கப்புறம் அந்த ஊசி பாக்ஸ் வந்து அப்படியே போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே ஃபுல்லாகவுமே வந்து நூல் வந்து வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த மெத்தடில் வந்து ஆர்கனைஸ் பண்ணும்போது ஒரு நூல் கூட வந்து நம்மளுக்கு கலைஞ்சே போகாதுங்க. நம்மளுக்கு தேவைப்படுற நூலை எடுத்துகிட்டு நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டைலரிங் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நெக்ஸ்ட் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.